வாழ்க்கை எப்படி இருக்கு? ஏதோ போகுது. பெரிய நிறுவனங்களில் முக்கியமான பொறுப்பு வகிப்பவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வேலையில் சலிப்பு ஏற்படாமல் கம்பெனியே பார்த்துக் கொள்ளும். அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு என்றே நிர்வாகத்தினர் சம்பளத்தை கூட்டுவார்கள், பதவி உயர்வு கொடுப்பார்கள், முக்கியமான முடிவுகளை எடுக்கும் அதிகாரங்களை கொடுப்பார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நீ இந்த நிறுவனத்துக்கு முக்கியம் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துவார்கள். நன்றாக யோசித்துப் பாருங்கள். வீடாக இருந்தாலும் ஆபீஸாக இருந்தாலும் நமது முக்கியத்துவம் குறையும் போதுதான் நமக்கு சலிப்பு ஏற்படுகிறது. நம்மை விட அதிகம் முக்கியத்துவம் பெறுகிறவர்களை பார்த்து பொறாமை ஏற்படுகிறது. இந்த பொறாமையே காலப்போக்கில் புலம்பித் தள்ளும் குணத்தை கொடுத்து விடுகிறது. பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த மானேஜர்கிட்ட இதே பேஜாரா போச்சு என்று ஆபீஸில் பாழா போன பஸ் நேரத்துக்கு வந்து தொலையாதே என்று பஸ் ஸ்டாப்பில் தரித்திரம் புடிச்ச மூஞ்சில் முழிச்சிட்டு வெளியே போனேன். ஒண்ணுமே உருப்படலே என்று வீட்டில். மோசமான மானேஜரை விட, லேட்டாக வரும் பஸ்ஸை விட நாம் சலித்துக் கொள்ளும்போது பயன்படுத்துகிற வார்த்தைகள்தான் நமக்கு மேலும் சலிப்பையும் சோர்வையும் கூட்டுகிறது. அதனால் சலிப்பை ஒழிக்க வேண்டுமானால் இந்த மாதிரி வார்த்தைகளை உங்களின் அகராதியிலிருந்து முதலில் தூக்கி எறியுங்கள. சலிப்பை விரட்டி அடிக்கவும் நமக்கு நாமே உற்சாகத்தை ஊட்டிக் கொள்ளவும் நமக்கு உதவக்கூடிய யுக்திதான் ஆட்டோ சஜஷன். டே சங்கர், உனக்கு திறமை இருக்குடா, வேறு எவரை விடவும் இந்த வேலையை உன்னால் சிறப்பாகச் செய்ய முடியும் என்பது போல நாமே நம்மிடம் பேசிக்கொள்ளும்போது நமது மனதில் உற்சாகம் பிறக்கும். நம் உடம்பிலும் உற்சாகம் தானாக ஊறும். நாம் உற்சாகமாக இருந்தால் நம் உடம்பிலிருந்து வெளிப்படும் ஒளி அலைகள் நம்மைச் சுற்றி இருப்பவர்களையும் உற்சாகப்படுத்திவிடும். என்ன திடீர் என்று ஏதோ புரியாமல் பேசுகிறேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, இது நிரூபிக்கப்பட்ட ஓர் உண்மை. நாம் என்று நம்மை குறிப்பிட்டால் அதில் மூன்று நாம் இருக்கிறது. ஒன்று நமது உடம்பு என்ற நாம், இரண்டு நமது மனது என்ற நாம், மூன்று நம்மைச் சுற்றி உடம்பு ஏற்படுத்துகிற அலைகள். இந்த ஒளி அலைகளைப் பற்றி புகழ் பெற்ற ஒரு ஜென் கதை கூட உண்டு. அவர் ஒரு துறவி, தன்னையும் உலகையும் முற்றிலுமாக உணர்ந்த மகான். அவர் தினந்தோறும் காலை வேளையில் கடற்கரையில் உட்கார்ந்து தியானம் செய்வது வழக்கம். அந்த வேளைகளில் சீகல்ஸ் என்று சொல்லப்படும் கடல் பறவைகள் அந்த மகானின் பக்கத்தில் வந்து சந்தோஷமாக விளையாடும். சில பறவைகள் அந்த மகானின் தோளில் கூட உட்காரும். ஒருநாள் வழக்கம் போல கடற்கரைக்கு தியானம் செய்ய புறப்பட்ட அந்த மகானிடம் சிறுவன் ஒருவன், உங்களைச் சுற்றி கடல் பறவைகள் வந்து விளையாடுகிறதே, எனக்கு ஒரு பறவையை பிடித்து வந்து தரக்கூடாதா என்று கெஞ்சினான். அந்தத் துறவியும், சரி, ஒரே ஒரு பறவைதானே பிடித்துக் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லிவிட்டு கடற்கரைக்கு தியானம் செய்யப் போனார். அன்று எல்லா பறவைகளும் அவரின் தலைக்கு மேலே பறந்து சென்றதே தவிர எந்தப் பறவையும் அவரை நெருங்கவில்லை. காரணம், அந்தத் துறவியின் உடம்பிலிருந்து வெளிப்பட்ட அலைகளைக் கொண்டே துறவியின் மனநிலையை பறவைகள் உணர்ந்து கொண்டன.